என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசிக்கின்ற இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் சொல்ல வந்த உண்மை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் உன் தாயானவள் உன்னிடத்தில் இதுபோன்று தனிமையில் பேச வேண்டும் என்று சொல்வது கிடையாது. ஏதோ ஒன்று இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் கட்டாயமாக நீ உணர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையையும் உன்னால் நிச்சயமாக சரி செய்துவிட முடியும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் நான் மட்டுமே காரணமாக இருக்கிறேன் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எத்தனை துன்பங்கள் உனக்குள்ளிருந்து உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும், எத்தனை வேதனைகள் உனக்குள்ளிருந்து உன்னுடைய கஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருந்தாலும், இவை அத்தனையையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம் இனி எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி எந்த நிலையிலுமே தான் சொன்ன வார்த்தைகளிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை எப்பொழுதும் உனக்கு சரியாக நான் தந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதனால் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லை? அது மட்டுமல்ல, அன்று ஒருவர் நன்றாக உன்னிடம் பேசக்கூடிய ஒருவர் உன்னை பார்த்தவுடன் சற்று தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றதைக் கண்டு மனக்குழப்பமடைந்தாய் அல்லவா? நாம் என்ன செய்தோம் இவர்களை, எதற்காக இவர்கள் நம்மிடம் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பது போன்ற ஒரு குழப்பம் உனக்குள் வந்ததல்லவா? அந்த குழப்பத்திற்கும் நான் இப்பொழுது உனக்கு பதில் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒருவரினுடைய முன்னேற்றம் இன்னொருவருக்கு நிச்சயமாக மனதில் வேதனைகளை உருவாக்குகிறது. இப்படி ஒருவரினுடைய முன்னேற்றத்தைக் கண்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் தான் தந்து கொண்டிருக்கும். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை எப்பொழுதும் மாறிவிடாது. நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதும் மாற்றிவிட முடியாது. நம்மை தேடி வருகின்ற அத்தனையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு அத்தனை விஷயங்களும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். இனி எந்த மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்த முடியாதபடிக்கு இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் சொன்னது போல உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயத்தையும் தர வேண்டும். இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் முன்னேறுகிறார்களே, இவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்களே, நம்மை விட நல்ல நிலைக்கு இவர்கள் சென்றால் நமக்கு அது கஷ்டம் என்று நினைக்கிறார்கள். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட இவர்களிடத்தில் நாம் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட இவர்களிடத்தில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சற்று முன்னெச்சரிக்கையோடு தானே இருக்க வேண்டும். அதனால்தான் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் எப்பொழுதுமே நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். ஒருவர் உன்னோடு பேசவில்லை என்றவுடன் அதை எண்ணி வருத்தப்படாதே. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது, அவர்களுக்கு நீ எந்த ஒரு தவறையும் செய்யாத பொழுது இதற்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த இவர்கள் செய்கின்ற விஷயம். என் குழந்தையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளினுடைய துவக்கமாக இருக்கட்டும். ஏனென்றால் இன்று நீ செய்கின்ற செயல்கள், நீ ஆரம்பிக்கின்ற செயல்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும். நீ நினைத்தது போல அத்தனையும் உன் வசமாக வேண்டும். நீ எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை என்று எண்ணுகிறாயோ, எந்த விஷயத்தையெல்லாம் உனக்கு நல்வாழ்க்கையை கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயோ, அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ இன்று நல்லபடியாக செய்ய தொடங்கு. என் குழந்தையே, உன் இல்லத்தில் வசிக்கின்ற இந்த வராகி என்று நான் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, அம்மா வேறெங்கும் இல்லை. என்னை தேடி நீ வேறெங்கும் அலைய வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னுடைய இல்லத்தில் தான் இருக்கின்றேன். நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களில் நான் எப்பொழுதும் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் என்னவென்று நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதியாக கொடுக்க வேண்டிதான் உன்னை தேடி வருகின்றேன். அதனால் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்ற வெற்றி எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, நான் இருக்கிறேன் உன் இல்லத்தில் என்றதும் உனக்குள் ஏற்படுகின்ற அந்த சந்தோஷம் என்னவென்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் பெரிதாக உன்னை தொடர்ந்து வராது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உன்னை பெரிதாக பாதிக்காது. நல்ல நேரம் வந்துவிட்டால் உனக்கான நன்மைகள் அத்தனையும் தானாகவே நடக்க தொடங்கும். உனக்கான சந்தோஷமான நேரங்கள் அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை வழிநடத்துவது போல யாரும் உன்னை வழிநடத்திவிட முடியாது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது போல வேறு எதையும் உனக்கு யாராலும் தந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அதைத்தான் உனக்கு அம்மா இத்தனை தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எவ்வளவுதான் இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தாலும் நீ எதையும் நினைத்து வருந்தாதே.
எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை நல்வழிப்படுத்த இந்த வராகி வருவாள் என்பதனை புரிந்து கொண்டு கண் விழித்த இந்த நேரத்தில் வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்து விட்டது என்று எண்ணி நீ வருத்தம் கொண்டாலும் நடந்த அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வாழ்க்கை இனி என்னாலும் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யாமல் இங்கிருந்து சென்று விடாது. நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதமான விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தாமல் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையிலும் தலை நிமிர்ந்து வாழ வைக்காமல் வேறெங்கும் சென்று விடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள். உன்னை பார்த்து பேசிய வாய்களும் உன்னை பார்த்து பொறாமைப்பட்ட மனிதர்களும் இனி எப்பொழுதும் உன்னை பார்த்து தன் மூக்கின் மேல் கை வைக்க வேண்டும். நீ இப்படி இந்த நிலைக்கு வந்தாய், நாம் இவர்களை பார்த்து பொறாமைப்பட்டதனால்தான் இவர்கள் இந்த நிலைக்கு வந்து விட்டார்களா என்று சொல்லி இவர்கள் நிச்சயமாக யோசிக்கின்ற அளவிற்கு இவர்களினுடைய வாழ்க்கையில் நீ ஒரு மிகப்பெரிய பேரிடியை இறக்க வேண்டும். என் குழந்தையை நீ நினைத்தால் சாதிக்க முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்பதனை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். உன்னை இவர்கள் எத்தனை ஏளனமாக எண்ணினார்களோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த வெற்றியை நீ நிச்சயமாக இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை இவர்கள் எத்தனை ஏளனமாக நினைத்தார்களோ அந்த அளவிற்கு நீ உயர வேண்டும். அந்த அளவிற்கு உயரமான இடத்தை இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். என் குழந்தையை முயற்சிகளை நீ செய். நிச்சயமாக அம்மா உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். உன்னுடைய முயற்சி என்ற ஒன்றை மட்டும் நீ கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இருப்பாயானால் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு பயணிப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
நான் இருந்து நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் என்றுமே உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் பெற்றுவிட முடிவதில்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ உன்னுடைய இலக்கை நோக்கிய பயணத்தை மட்டும் நிறுத்தாமல் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அந்த வெற்றி உனக்கு அங்கே பரிசாக கிடைக்கும். அது உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும். என் குழந்தையே, சந்தோஷம் என்பது இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தால் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதல்லவா? மற்றவர்கள் எல்லோருமே அதை உனக்கு கெடுப்பதற்கான வழிகளைத்தானே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? நீ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, இதுதான் முடிவு என்று நீ எடுத்துவிட்ட பிறகு அதனை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் நீ செய்வதை உனக்கு முன்பாகவே செய்து நல்ல பெயரை பெற்றுவிட நினைப்பார்கள். நீ ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்து அதனை முடிவுக்கு கொண்டு வருகின்ற நேரம் அதே விஷயத்தை அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொண்டிருப்பாயானால் எளிமையாக அந்த விஷயத்தை செய்து அவர்கள் மற்றவர்களிடம் நல்ல பெயரை எடுத்து கொண்டு ஓடிவிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி சொன்ன விஷயங்கள், இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் என்று இவை எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நொடி என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ புறப்படு. யாரும் இங்கு உனக்கு துணைக்கு தேவை கிடையாது. துணைக்கு ஒருவரை நீ வைத்திருக்கிறாய் என்றாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் வெளியே சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.